தமிழ்ச்சங்கம் வளர்த்து தமிழர் தம் பெருமைக்கு சான்றாய் வைகை நதிக்கரையில் ஓர் வரலாற்று சிறப்புமிக்க பழம்பெரும் நகரம் மதுரை. பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையையும் அன்பையும் பெற்று சொந்த நிலம் சொந்த வீடு என்ற கனவுகளை நிஜமாக்கி வரும் விஐபி நிறுவனத்தின் தொடர் சாதனைகளின் வரிசையில் புதிய படைப்பு. திருமங்கலத்திலிருந்து ஐந்து நிமிட பயணத்தில் மதுரை விருதுநகர் தேசிய நெடுஞ்சாலையில் சுற்றிலும் ஏராளமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு V I P Paradise Premium Villa Plots. மனை முழுவதும் மிக அகலமான தார் சாலைகள், சாலைகளின் இருபுறமும் அழகிய மரங்கள், எல்இடி மின் விளக்குகள் மற்றும் குழந்தைகள் விளையாட்டு தளம். மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், மின்சார வசதி, முறையான பராமரிப்பு என உலகத்தர வசதிகளுடன் ஓர் பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு விஐபி சிட்டியின் பாரடைஸ் பிரீமியம் வில்லா பிளாட்ஸ்.